பாமகவினுடைய எம்எல்ஏ அருள் வந்து ஒரு புகார் கொடுக்க வராரு. அவர் அருள் கூட வராமல் அருள் வராருன்னு சொல்லி அவங்களுக்கு துணையாக போகும்னு சொல்லி டிஜிபி ஆஃபீஸர் நிற்கிறார். டிஜிபி ஆஃபீஸாண்ட நிற்கிறாருன்னு சொன்னால் அங்கே வந்து 2-3 பேர் கலாட்டா பண்ணி அவரை அடிக்க போய் அவர் என்ன பண்ணுவார்? இப்போ நீங்கள் என்ன திடீர்னு என்ன அடிச்சிங்கன்னா நான் இங்கே என்ன இருக்குது பார்த்து திருப்பி அடிக்க தானே செய்வேன். இதுதானே
அதுக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா அவர் திருமாவளவனை வந்து ரொம்ப விமர்சிச்சாரு. அதனாலதான் வந்துட்டு
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், விமர்சிச்சிருக்கலாம். அது அருவருக்கத்தக்கமாக விமர்சிச்சிருக்கலாம், அசிங்கமாக கூட விமர்சிச்சிருக்கலாம். அதுக்கு வந்து வழிமுறைகள் வந்து வன்முறை இல்லையே, அதுக்கு வந்து நீங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்ளலாம். அவர் எங்கே பேசினாலும் அந்த ஏன்னா எடுத்து போய் உங்கள் கூட்டணி கட்சி தானே, கூட்டணி அரசு நடக்குது. அப்போ நீங்கள் போய் கொடுத்து புகார் கொடுத்து அவரை கைது பண்ணியிருந்தாங்கன்னா அது நம்ம ஏற்றுக்கலாம், அது வேறு விஷயம். அல்லது உங்களை ஏர்போர்ட் மூர்த்தி மேட பயங்கரமாக பேசுகிறவங்கெல்லாம் விடுதலை சிறுத்தையில் இருக்காங்க, அவங்கள விட்டு பதில் பேசியிருக்கலாம், புரியுதுங்களா? அப்போ ரெண்டுமே செய்யாமல் மூணாவது வன்முறையை வந்து கையை எடுக்கிறதும் இதுக்கு ஆதரவாக பேசக்கூடிய எல்லாரையும் வந்து பாசிச பயங்கரவாதி மாரி சித்தரிக்கிறது தான்.
பேக்கெட்ல ஏதோ கத்தி வச்சிருந்தாரு, அந்த கத்தியை வச்சு தாக்க முயன்றார்.
அம்மா, இப்போ என்னை தாக்க வராங்கன்னா என்கிட்ட என்ன இருக்குன்னு நான் பார்க்க மாட்டேன், அதை கொண்டு தாக்குவேன். இயற்கையே இல்லையா? என்னை தற்காத்துக்கிறதுக்காக அது இந்திய அரசியல் சட்டமே அனுமதிச்சிருக்கா இல்லையா?